Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒருத்தர் திருமணமாகாதவரோ இல்லை வாரிசு இல்லாதவரோ வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களோட சொத்து யாருக்கு போகும் அப்படிங்கிற டவுட் நிறைய பேத்துக்கு இருக்கும். ஸோ அதை பற்றின ஒரு முழு விளக்க வீடியோ தான் வந்து இந்த வீடியோ. ஸோ ஒருத்தர் வந்து திருமணம் ஆகாமல் இருக்கார் அப்படின்னு வச்சுக்கலாம், இல்லை திருமணம் ஆகி இருக்காரு. ஸோ ரெண்டுலேயுமே வந்து அவருக்கு முறையான வாரிசு யாருமே இல்லை. இப்போ ஒரு திருமணமானவர் மனைவியும் இறந்துட்டாங்க, அதுக்கப்புறம் அவங்களோட வாரிசுகளும் யாரும் இல்லை அப்படின்னு ஒரு கேஸ் இருக்கலாம். இல்லை அப்படின்னா திருமணமே ஆகாமல் அவருக்கு நிறையா சொத்து இருக்கலாம், திருமணமே ஆகாமல் இறந்துருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ரெண்டு வகையான வந்து கேஸ் இருக்குது அப்படின்னா இந்த கேஸில் அந்த சொத்து யாருக்கு போகும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஒருத்தருக்கு திருமணம் ஆகாதவருக்கு நிலம் இருக்குது அப்படின்னா அவர் வந்து உயில் எழுதி வச்சிருந்தாவோ இல்லை வந்து வேறு ஏதாவது செட்டில்மெண்ட் வந்து பண்ணியிருந்தாவோ பிரச்சனையே கிடையாது. ஸோ அது வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு பேஸ் பண்ணி அவர் இறந்ததுக்கப்புறம் அதை பேஸ் பண்ணி எல்லாமே வந்து மூவ் ஆகும். இப்போ இதே வந்து அவர் எதுவுமே எழுதி வைக்கல, ஸோ யாருக்கு போகணும் அப்படிங்கிறத எழுதி வைக்கவே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அது வந்து ஃபஸ்ட்டு அந்த இறந்தவரோட இல்லை இறந்தவங்களோட அம்மாவோ அப்பாவோ இருக்காங்களா அப்படிங்கிறதான் ஃபஸ்ட்டு. ஸோ அவங்க மனைவி இருக்காங்கன்னா மனைவிக்கு போயிடும். ஸோ மனைவி இல்லாத பட்சத்தில் அது யாருக்கு போகும் அப்படின்னா அவங்களோட அம்மாவோ அப்பாவுக்கோ போகும். ஸோ அப்போது அந்த முழுமையாக வந்து அது அந்த சொத்து எல்லாமே வந்து அவங்க அம்மா பேரில் வந்து மாறிடும். ஸோ அவங்க அம்மா பேரில் மாறினதுக்கப்புறம் அவங்க அம்மாவோட வாரிசு, அதாவது இறந்தவரோட அண்ணனோ தம்பியோ தங்கையோ இல்லை அக்காவோ இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து போயிடும். ஏன்னா அவங்க அம்மா இறக்குறப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து வாரிசுரிமை சட்டத்தைப்படி, இந்து வாரிசுரிமை சட்டத்தைப்படி அது வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு போயிடும். இப்போ ஒருவேளை வந்து அவங்களுக்கு கூட பிறந்தவங்களோட கூட பிறந்தவங்களாம் யாரும் இல்லை, இல்லை அவங்களோட வாரிசு மட்டும்தான் இருக்காங்கன்னா அவங்க வாரிசுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து போயிடும். இப்போது இந்த ஜெயலலிதாவோட கேஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாவோ, ஜெயலலிதாவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஹஸ்பண்ட் யாரும் இல்லை, அவங்களோட அம்மாவும் அப்பாவும் கூட இல்லை. அப்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அந்த சொத்து எல்லாமே வந்து அவங்களோட அண்ணனோட மகளுக்கு தான் வந்து போயிருக்கு. ஸோ அண்ணன் மகளுக்கு தான் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக இன்ஃபேக்ட் வந்து அந்த ஹவுஸை வந்து அரசுடைமையாக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதை வந்து பார்த்திங்க அப்படின்னா கவ கோர்ட்டு வந்து அதெல்லாம் முடியாது, கண்டிப்பாக வந்து வாரிசு உரிமை சட்டத்தைப்படி அவங்களுக்கு தான் வந்து அவங்க வாரிசுக்கு தான் வந்து போகணும், அதாவது அண்ணன் அவங்களோட அண்ணன் மகளுக்கு தான் வந்து தீபா அப்படிங்கிறவங்களுக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி இதை வச்சு பார்க்குறப்போ கண்டிப்பாக வந்து அந்த ஒரு சொ ஒருத்தரோட சொத்து வந்து எழுதி வைக்காமல் இறந்துட்டார் அப்படின்னா அவங்களோட டைரக்ட் வாரிசு இல்லைனாலும் பரவாயில்ல, அவங்களோட சொந்த ரத்த சொந்த உண்டான வாரிசுகளுக்கு போகிற மாதிரி தான் வந்து வாரிசுரிமை சட்டம் சொல்லுது. இப்போ இன்னொரு கேஸ் எடுத்துக்கலாம். அதாவது அவங்க வந்து யாருக்குமே வந்து எழுதி வைக்கல, ரெண்டாவது யாருமே வந்து உரிமை கொண்டாடலை, யாருமே வந்து இவங்க எனக்கு ரிலேட்டிவ் தான், இவங்க சொத்து எனக்கு தான் சேரப்போகுது அப்படிங்கிற எந்த ஒரு யாருமே வந்து உரிமையும் கோரலை அப்படிங்கிற பட்சத்தில் அதை வந்து அரசுடைமை ஆக்கலாம், இல்லை வந்து ஏதாவது ஒரு ஆர்கனைசேஷனுக்கு வந்து கொடுக்கலாம். ஸோ இது கவர்மெண்ட் பார்த்து முடிவு பண்ணுற ஒரு விஷயமா இருக்குது. ஆனால் இந்த மாதிரி வந்து பெரும்பாலும் நடக்கிறதில்ல. கண்டிப்பாக வந்து ஒருத்தருக்கு வந்து வாரிசு இருக்குது அப்படின்னாவோ இல்லை வந்து வாரிசு இல்லை அப்படின்னாவோ அவங்களோட சொந்தக்காரங்களுக்கு யாரோ ஒருத்தருக்கு வந்து அதை கொடுத்துட்டு வந்து போயிடுறாங்க. ஸோ அப்படி கொடுக்காம போனாலும் யாரோ ஒரு ரிலேட்டிவ்ஸ் வந்து இவங்க இந்த முறையில் எனக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி அதை வந்து உரிமை எடுத்து அந்த சொத்தை வந்து எடுத்துக்கிறாங்க. யாருமே வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து ஒப்படைக்கிறதில்ல. அப்படியே இல்லைனாலும் யாராவது வந்து ஆக்கிரமிப்பு பண்ணுறவங்க வந்து எந்த யாருமே கேட்கறக்கு யாரும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஊரில் இருக்க பெரிய ஆளுகளோ இல்லை வந்து யார் டாமினேட் பண்ணுறாங்களோ அவங்க ஆக்கிரமித்து எல்லாத்தையும் வந்து பண்ணிக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒருத்தர் திருமணமாகாதவரோ இல்லை வந்து வாரிசு இல்லாதவரோ இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க சொத்து போகிற வழி. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.